ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் சௌந்தர அருணா Love success. எதுக்காக இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு அருணாவுக்கு வந்து என்னென்னு தெரில, திடீர்னு வந்து இப்போ கால் வந்து வீங்கிருச்சு. 2 நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஒன்றும் தெரிவிக்கல. இப்போ வந்து அருணாவுக்கு கால் வீங்கிருச்சு. சரி அதான் என்னென்னு தெரில, திடீர்னு பயமாக இருக்குன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். பேபிஸ்லாம் வந்து இங்கே தான் இருப்பாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ என்ன ஒரு 1 ஹவருக்குள்ளே தான் இருக்கும். இங்கே தான் பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டலு. டக்குன்னு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். என்னன்னு தெரில, திடீர்னு கால் வீங்கிருச்சு. அருணா வேறு ரொம்ப ஒரு மாதிரியாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் போய் என்னென்னு ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். யாருண்ணே கால் ரொம்ப வலிக்குதா? அருணாவுக்கு பாருங்கள் கால் எப்படி வீங்கிருக்குன்ட்டு சொல்லியிருந்தேன்ல, பெயினாக இருக்குதுன்றா. அதான் ஒன்றும் முடியல. சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ட்டு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். எங்கே கால் என்ன இப்படி பொத பொதன்னு வீங்கிருக்கு? போலாமா அருணே? எடுத்துட்டியா திங்ஸ்லாம் எடுத்துட்டியா? செருப்பு போட முடியா? என்னப்பா இப்படி வீங்கிருக்கு காலை?
ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. அருணாவுக்கு டெலிவரி ஆன ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அதனால் வீங்கிருக்குன்னா என்னென்னு அவங்க தான் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்தோம். அங்கே வந்த நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே வந்து டாக்டர்லாம் லீவு இல்லை ஹாஸ்பிட்டலில். ஸோ அதனால் வந்து கிளம்பிட்டோம்.
செல்லக்குட்டி அருணாவை தான் ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருந்தோம். நம்ம டெலிவரி ஆன ஹாஸ்பிட்டலில் போயிருந்தோம். அப்போ வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இன்றைக்கி சண்டே டாக்டர்லாம் லீவு அப்படின்ட்டாங்க. நாங்கள் எதையும் எதிர்பார்க்காம ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், கால் பண்ணி கூட கேட்காம. சரி ரொம்ப பெயினாக இருக்குது, ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு கிளம்பிட்டோம். ஆனால் அங்கே டாக்டர் இல்லை சரி அப்படின்ட்டு நாங்கள் வீட்டுக்கு வர வழியில் ஆனால் பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆகிறது கன்ஃபார்ம் பண்ண டாக்டர் இருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து நாங்கள் போய் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணை கூட்டிகிட்டு நாங்கள் போனோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அதை நாங்கள் வீடியோ எடுக்கலை. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அருணுக்கு ஃபஸ்ட்டு சொன்னோம், இப்படி பேபி 2 பேர் ட்வின்ஸ் பிறந்திருக்காங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க தான் ட்வின்ஸ்னு பார்த்து சொன்னது அந்த டாக்டர் தான். அப்புறமேட்டு கங்க்ராச்சுலேஷன், நல்லபடியாக பிறந்துட்டாங்க நார்மல் அப்படின்னு சொன்னோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு அருணை பார்த்தாங்க, பிபி லெவல் செக் பண்ணாங்க, அப்புறம் சுகர்லாம் செக் பண்ணாங்க, வெயிட் செக் பண்ணாங்க. எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் ஏன் மேம் வந்து காலில் வீங்கிருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க இருந்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெலிவரி ஆனதுக்காக வந்து கால் வந்து வீக்கமாக இருக்கும், நீங்கள் கால் கீழே வந்து தொங்க போடாமல் வச்சுருங்க, அது இல்லாமல் அந்த தலகாணியெல்லாம் மேலே வச்சு அது மேலே காலை வச்சுருங்க அப்படின்னாங்க. தண்ணி நிறையா குடிக்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. தண்ணி வந்து ஒரு நம்ம நார்மலாக 3 லிட்டரு குடிக்கிறோன்னா இன்னும் 2 லிட்டர் சேர்த்து 5 லிட்டராக தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நிறைய குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்துருந்தாங்க. நிறைய டேப்லெட்டு, அப்புறம் ஆயில் மட்டும் கொடுத்துருந்தாங்க. 10 டேஸ்க்கு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. 10 டேஸ் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட சொல்லிட்டு அப்புறம் ஆயில்மெண்ட் போட்டாங்க. சரியாக போய்டும், அது நார்மல் தாம்மா, நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனா நம்ம வந்து பயப்படாம இருக்க முடியல. ஏன்னா ஃபர்ஸ்டே டெலிவரி ஆயிடுச்சு. ஆனா அப்பயே வந்து எனக்கு டெலிவரி அப்பவுமே கால் வீங்கல, அது ஆஃப்டர் டெலிவரியுமே எனக்கு கால் வீங்கவே இல்லை. இப்போ இந்த டைம் கன்சீவாக இருக்கும் போதுமே எனக்கு கால் வீங்கவே இல்லை. இப்போ டெலிவரிக்கு அப்புறம் கால் வீங்கவும் பயம்.
ஆமாம், நான் வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ வந்து கால் வீங்கினா டெலிவரி பக்கமும் நெருங்க நெருங்க கால் வீங்கும் அப்படின்னாங்களா அப்படின்னு நான் வந்து அப்போ ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ அருண் காலை பார்த்துட்டே இருப்பேன், வீங்கி இருந்துச்சு, டெலிவரி ஆகிடுச்சு. அப்போ இப்போ இந்த டெலிவரி வந்து நான் அருண் காலை பார்த்தா வீங்கல ஒன்றும் இல்லை. சரி என்ன, ஆனால் அதான் முன்னாடியே டெலிவரி பண்ண சொல்லிட்டாங்கல்ல. இப்போ 40 வாரத்தில் வந்து முன்னாடி 36 வாரத்துலேயே டெலிவரி டெலிவரி பண்ணிட்டு, அதனால் வீக்கம் காலை பார்த்தா அப்போல்லாம் வீங்க, டெலிவரி ஆன வேட்டியானா வீங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
36 வாரத்துலேயே வந்து
ஆனால் அப்போல்லாம் வீங்கல, வீட்டுக்கு வந்துட்டோம். 2 டேஸ் ஆகி அப்புறமேட்டுக்கு வீக்கம் வந்துச்சு. அதனால தான் எங்களுக்கு பயம் எடுத்துக்கிச்சு.
ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ வந்து பயந்துட்டே தான் போனோம். ஆனால் வந்து டாக்டர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, டேப்லெட்ஸ் அந்த மெடிசன்ஸ் அந்த ஆயில்மெண்ட்லாம் போட்டாலும் சரியாயிடும், இதுக்கெல்லாம் நீங்கள் எந்த வரியும் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. அப்பயும் இந்த கால் வீக்கம் வந்து குறைஞ்சா மட்டும்தான் மனசே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆனால் எப்பயுமே வீங்கி தான் இருக்குது, கால் வந்து வீக்கமாக தான் இருக்குது.
சரியாயிரும் நினைக்கிறேன் ஏமாமா, சரியாயிரும் செல்லக்குட்டீஸ். இதுதான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனதோட அப்டேட்டு.
நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் கேட்ட மாதிரியே பேபியோட என்ன ஜெண்டர் அதை வந்து நாங்கள் நாளைக்கு ரிவீல் பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். டாட்டா பாய்.